இன்று மனிதனுடைய வாழ்வில் முக்கியமாக பங்கெடுப்பது சினிமாக்கள். இந்த சினிமாக்கள் ஒவ்வொரு மொழியிலும் முதன் முதலில் வரும்போது அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். அப்படி ஒரு ஆச்சரியத்தை அதிசயத்தை ஏற்படுத்திய திரைப்படம் தமிழில் முதன் முதலில் வெளிவந்த காளிதாஸ் என்ற திரைப்படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதன் முதலில் தமிழில் பேசும் திரைப்படமாக வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு ஒன்றுக்கு முன், அதாவது இந்த திரைப்படம் வருவதற்கு முன்பு வசனங்கள் திரைப்படத்தில் வராது. வெறும் வாய் அசைப்புகள் மட்டும்தான் வரும். வாய் அசைப்போட வசனங்கள் நிறைந்த முழு திரைப்படமாக தமிழில் முதன் முதலில் வந்த திரைப்படம் காளிதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வந்தது. tamil cinema இன்று வளர்ந்து நிற்பதற்கு முதல் விதையாக வந்த சினிமா தான் காளிதாஸ் என்ற திரைப்படம். இந்த படத்தின் பாடல்கள் மதுரகவி பாஸ்கரதாஸ் என்பவரால் எழுதியது. இது நாடக மேடைகளில் பாடப்பட்டு வந்தவை இந்த பாட்டுகள். இந்த படத்தின் மூலம் தமிழ் படத்தின் பாடலாசிரியர் என்னும் பெயர் பாஸ்கருக்கு தான் முதலில் கிடைத்தது. இதில் பி ஜி வெங்கடேசன் கதாநாயகனாக நடித்திருந்தார். டி பி ராஜலட்சுமி கதாநாயகியாக இளவரசி வித்யாதரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். எல் வி பிரசாத் கோயில் பூசாரி கேரக்டரில் இதில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. ராட்டினமாம், காந்தி கைப்பணமாம், இந்தியர்கள் நம்மவர்கள், ஏனோ வீண் சண்டை போன்ற தேசபக்தி பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த படத்தின் பாடல்கள் மதுரகவி பாஸ்கரதாஸ் எழுதியுள்ளார். அப்போது நடிப்பவர்கள் கதாநாயகிகள் கதாநாயகர்கள் பாடத் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த திரைப்படத்தில் கதாநாயகி அவரே பாடியுள்ளார். இந்த திரைப்படத்தின் முதல் காட்சி சென்னை சினிமா சென்ட்ரல் என்னும் திரையரங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி திரையிடப்பட்டது. அன்றைய சுதேசமித்திரன் நாளிதழில் வெளியான காளிதாஸ் பட விளம்பர படம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது. தமிழ், தெலுங்கு மொழிகளில் தயாரிக்கப்பட்ட முதல் பேசும் படக்காட்சியை சென்னையில் சென்ட்ரல் சினிமா தியேட்டரில் ஒளிபரப்பியிருக்கிறார்கள். முதன் முதலில் திரையில் நடிகர்கள் வசனம் பேசியதும் பாட்டு பாடியதும் நடனம் ஆடியதும் ரசிகர்களை ஆச்சரியத்தில் மூழ்கியது. இந்த திரைப்படம் இம்பீரியல் மூவிடோன் கம்பெனியால் தயாரிக்கப்பட்டது. உயர்ந்த கீர்த்தனங்கள், தெளிவான பாடல்கள், கொரத்தி நாட்டியங்கள், பாதி கெஜெட் காட்சிகளும் காணப்படும். அந்த காலத்தில் இந்த திரைப்படத்தில் வரும் குறவன் குறத்தி ஆட்டம் ரசிகர்களை திரையரங்கில் குத்தாட்டம் போட வைத்தன. அந்த அளவிற்கு உற்சாகத்தில் மிதக்க வைத்தது முதன் முதலில் தமிழில் பேசும் படமாக வந்த காளிதாஸ் திரைப்படம்.